அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு பொது அறிவு. வெங்காயமும் பூண்டும் பூமிக்கு எப்படி வந்தது என்று பார்ப்போம் வாங்க. நாம் பெரும்பாலர்கள், முக்கியமாக பிராமணர்களும் கோவிலில் பிர பிரசாதத்துக்கு வெங்காயமும் பூண்டும் உபயோகப்படுத்த மாட்டார்கள். அது எதனால் என்றால், வெங்காயமும் பூண்டும் ஒரு அசுரனின் உடலில் இருந்து பிறந்தது. அதனால் தான் அதை கடவுளுக்கு படைக்கும் உணவுகளுக்கு சேர்க்காமல் படைக்கிறார்கள். பல யூகங்களுக்கு முன்பு பால் கடல் கடையும் பொழுது அமிர்த கும்பத்தை ஏந்தி கொண்டு தன்வந்திர பெருமான் கடலில் இருந்து வெளியே வந்தார். அமிர்தத்தை ருசிக்கும் ஆசைகளோடு தேவர்களும் அசுரர்களும் காத்து கொண்டிருந்தனர். அப்பொழுது விஷ்ணு பெருமான் மோகினியாக அவதரித்து அமிர்தத்தை பகிர்ந்து வழங்கத் தொடங்கினார். ஆனால் அமிர்தத்தை சுவைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சொற்ப என்ற அசுரன் தேவர்களின் கூட பதுங்கி மோகினியிடம் இருந்து அமிர்தத்தை தானும் பெற்று பருகிவிட்டார். இதை கவனித்த சூரியனும் சந்திரனும் உடனே மோகினிக்கு தெரிவித்தனர். விஷ்ணு பகவான் தன் உண்மையான உருவத்தை காட்டி சுதர்சன சக்கரத்தால் சொற்பன தலையை வெட்டி விட்டார். அமிர்தத்தை குடித்த காரணத்தால் சொற்பனாக இறக்கவில்லை. துண்டிக்கப்பட்ட தலைக்கு பாம்பின் வால் பகுதி முளைத்து ராகு என்று அழைக்கப்பட்டது. முண்டமாக கிடக்கும் உடலுக்கு பாம்பின் தலை முளைத்து கேது என்று அழைக்கப்பட்டது. ராகுவின் கழுத்திலிருந்து விழுந்த அமிர்தத்தின் சொட்டுகள் இருந்து பூண்டு மற்றும் வெங்காய செடிகள் பூமியில் பிறந்ததாக நம்பப்படுகிறது. அமிர்தத்தில் ஒரு பகுதியில் இருந்து பிறந்ததால் வெங்காயமும் மற்றும் பூண்டும் நன்மைகள் ஏராளமாக உள்ளது. ஆனால் அசுரனின் உடலிலிருந்து வந்ததால் இதை உண்பதால் ஆசை மற்றும் கோபம் போன்றவற்றை வளர்க்கும். இதனால் தான் ஆன்மீக வழிபாட்டில் நாட்டம் உள்ளவர்கள் இதை ஒதுக்கி விடுகிறார்கள். மேலும் பலியின் பொழுது இரத்தத்தால் முளைத்த செடி என்பதால் அதை கடவுளுக்கு பிரசாதமாக படைக்கக்கூடாது என்று ஒதுக்கப்பட்டது. இப்பொழுது வெங்காயமும் பூண்டும் வந்த கதை என்ன என்பதும் ஏன் கடவுளுக்கு படைக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள் என்றும் உங்களுக்கு புரிந்து இருக்கும். நன்றி.